சார், என் நண்பர் பார்த்தீங்கன்னா ஆன்லைன்லேருந்து ஒரு அருமையான மாடல், அவருக்கு ரொம்ப அந்த மாடல் பிடிச்சிருக்கு. அந்த மாடல் வந்து நம்ம suresh timbers செஞ்சு தர முடியுமான்னு கேட்டிருக்காரு. அதை பற்றி நீங்கள் ஏதாவது சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம் சார். நீங்கள் எதிர்பார்க்குற மாடல் இப்படி கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம். செஞ்சு கொடுக்கறதே இருக்கும். அதாவது சார், கார்பெண்டர் நம்மகிட்ட வந்து மிக தெளிவான கார்பெண்டர்ஸ் இருக்காங்க. ஒவ்வொருத்தருமே பத்து வருஷம், பாஞ்சு வருஷம், இருபது வருஷம் வேலை செய்கிற கார்பெண்டர்ஸ் நிறையா பேர் இருக்காங்க. என்ன மாடல் வேணுமா செய்யறதுக்கு ஆள் இருக்காங்க நம்மகிட்ட. அது போக மிஷின் நிறையா இருக்குது, மிஷின் நிறையா யூஸ் பண்ணுறோம், செஞ்சு கொடுக்க ஆள் இருக்காங்க. ஆனால் சில மாடல் மட்டும் சார் பிளேவுட்டில் பிளேவுட்டு எம்டிஎஃப் சீட்டு இதில் தான் செஞ்சு இந்த யூபிவிசி இதில் மட்டும் செஞ்சு அது போடலாம். அந்த மாதிரி மாடல் வந்து அது மட்டும் தான் போட முடியும். மரத்தில் சார், மரத்துக்கு இயற்கை தன்மையில் என்ன செய்யணும், எவ்வளோ தான் தேக்கு மரம் போட்டாலும் எவ்வளோ மரமாக தேக்கு போட்டாலும் சில காலங்களில் வந்து சிரிங்காச்சி வரதுக்கான வாய்ப்பு இருக்கும். மழை காலத்தில் லேசாக ஒரு ரெண்டு எம்எம் வந்து ஊதுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த இதனால் வந்து சில மாடல் வந்து நம்ம வந்து ஈடுமுட்டுன்னு சொல்லுவாங்க. ஒரே இதை பழையும் அதையும் சட்டத்தையும் ஒன்றா சேர்த்து போகிற மாடலு. அது கொஞ்சம் வந்து ஃபியூச்சரில் இப்போ வராத கம்ப்ளைண்ட்டு ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷம் கழிச்சு அந்த சின்ன கேப்பு கொடுக்க வாய்ப்பு இருக்கும். அந்த மாடலு ப்ளஸ் வந்து சட்டமே போடாமல் செய்ய சொல்லுவாங்க, சட்டம் போடாமல் செய்யுங்க சார்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மாடல் வந்து கம்ப்ளைண்ட் வரக்கூடிய மாடல். அந்த மாதிரி மாடல் மட்டும் நாங்கள் தவிர்த்துருவோம் சார். நீங்கள் செய்ய சொன்னாலும் செய்ய மாட்டோம், நீங்கள் எவ்வளோ ரூபா கொடுத்தாலும் செய்ய மாட்டோம். நீங்கள் கா நீங்கள் நெட்டில் பார்த்துட்டு எந்த மாடல் எந்த கார்விங் ஒர்க்காக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய வேலையாக இருக்கட்டும் செஞ்சு கொடுத்துருவோம்.